வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மிக கடுமையான சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 73,000லேருந்து 75,000 இப்போ தொட்டு காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் இது சரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 129 ரூபாய் 90 பைசாவும், 10 கிராம் 1039 ரூபாய் 80 பைசாவும், ஒரு கிலோ 1,29,900. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 10 பைசாவும், ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற விலை 24 தங்கம் ஒரு கிராம் 10,245ஆகும், அரை பவுனோட விலை 40,980ஆகும், சவரன் விலை 81,960ஆக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 4 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் இன்னைக்கு விலை ஏற்றத்தோட நம்மளுக்கு இது முடிஞ்சிருக்கு. இதே வேலை அடுத்து 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,391ஆகும், அரை பவுன் 37,564ஆகும், சவரன் 75,128ஆ காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 4 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. நம்மளுக்கு 73,000லேருந்து 75,000 தொட்டிருக்க வேலையில் இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,500, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 3,000 வரை சரியா வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர் ஏற்றமானது நமக்கு தரப்போகுது இந்த வாரம்.